ஓடிவா ஓடிவா
ஆமா,
பலராமா,
ஏமா ஏமா பாச்சா அம்மா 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 பாச்சா அம்மா.
எங்கடா போயிருந்த? ஏண்டா
வாவ்
உனக்கு என்ன வயதாகுது?
அம்மா
இப்ப அதெல்லாம் எதிர்பார்க்கலாமா?
ரெண்டு பாச்சி, ஒண்ணு எனக்கு ஒண்ணு அப்பாக்கு. அம்மா அந்த சோத்து கடிபன் நான் குண்டா குழம்பு வைக்கிறேன்.
என்னடா
அந்த சோத்து கடிபன் நான் குண்டா குழம்பு வைக்கிறேன். ஆக்கிற சோத்தடியோட தின்னவன், ஆக்கிற சோத்தடியோடு ஒச்சா எப்ப ஓடுது. அந்த சோத்து கடிபன் குண்டா குழம்பு வைக்கிறேன்.
அண்டா சோறா?
இங்க ஆயா, இங்க
மூடு, இங்க வாமா.
இங்க வா.
ஏய்
அம்மா அம்மா தூத்து வாட்டுமா
விளையாட்டு பிள்ளைடா நீ, இங்க வாங்க.
ஓ தேடாமுண்டா விளையாட்டு போல சொல்றீங்க.
டேய் ஏண்டா அப்படிலாம் பேசக்கூடாது. அம்மா அடிப்பா அப்படி.
நீ அப்பா மட்டும் கது சாத்திட்டு உள்ள விளையாடுங்களா? நாங்க ஆடாண்டவனாலும் சொன்னா சொல்ல பார்க்கலாம்.
ஏண்டா என் மானத்தை வாங்குற?
நீ அதான் நீ புளி அப்பா வந்தா கத்து சாத்திட்டு விளையாடி கிடக்குறீங்க. நாங்கள் அண்ணா பாடி தேடாமுண்டா.
ஐயோ ஐயோ, ஏண்டா ஒரு பெத்தெடுத்த தாயை பார்த்து இப்படி கேட்கலாமா?
இங்க வாயா.
மகன் கேட்க வேண்டிய கேள்வியா இது?
அம்மா அம்மா எதிர் வீட்டுல இல்லாமா, எதிர் வீட்டுல வடை பாலை வாட்டம்
என்னப்பா? பால
சும்மா போடி தேட அம்மா மூஞ்சி காட்டுன்னு.
பலராமா,
எதிர் வீட்டுல எல்லாம் பால் வாட்டம் வடை தாங்களி முத்தா தேனு முத்தா தேனு மிட்டாயி இதெல்லாம் படைக்கிறாங்க.
டேய் டேய், ம் சொல்லு.
ஏம்மா
ஏண்டா எதுக்காக தெரியுமா?
அவங்க அம்மா போட்டோ வேற வச்சுட்டு இருக்கிறாங்க எதிர்க்க.
அம்மா போட்டா.
என்ன ஆயிட்டுன்னு எல்லாத்தையும் படிச்சுட்டு யாரும் சாப்பிடாத அம்பு ஏம்பி ஆயிட்டுன்னு உக்காந்துக்கிறாங்க. நான் எந்த ஜாங்கிலி ஏத்த மாதிரி கை மேலே அடிச்சாங்க ஒரு அடிச்சா நானும்.
ஐயோ,
அம்மா என்னன்னு கேட்டேன்னா பாவம்மா அந்த பாடியா
சரி அப்படி
ஒய்யா பால் போட்டுருந்தா எனக்கு வா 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 ஒத்து போதா
வார்த்தை விட்டு போது.
என்னன்னு கேட்டேன்னா அவங்க அம்மா செத்துட்டாங்களாம், அதனால நினைவு நாளாம் நம்ம வீட்டுல எப்போ அம்மா அது மாதிரி கொண்டு வந்து
என்ன கேட்ட? ஐயோ, நீ யாரை எதிர்பார்க்கிற சாகவில்லை. ஏண்டா பலராமா,
அம்மா நீ செத்துட்டா நான் அது மாதிரி தாங்களி வடை பாலை வாசம் பைத்தியக்கார குழந்தை எல்லாம் சிரிக்கிறாங்க. பைத்தியக்கார குழந்தைன்னா
யாரும் என் மகனை பார்த்து சிரிக்காதீங்க.
நான் செத்து போடுவேன். போடி கேடா முண்டா.
வாடா என் செல்ல குட்டி வாடா, என் அம்மு குஞ்சு வாடா, என் சேட்டு குஞ்சு வாடா.
என்ன ஊத்தி தெரியல. கிடையாது, இது யான் குஞ்சு,
ஐயோ ஐயோ, ஏண்டா மூத்தவனாக பிறந்தாலும்
கேட்டு குஞ்சு சொல்றேங்க. நான் நேற்றுக்கு மூத்தத்துல போந்தேன்.
எனக்கு மூத்த மகன்.
பைத்தியக்காரன் பழுக்குது.
ஏண்டா
நான் நாயகா இல்ல.
அழகா இருக்க என் மகன்.
ஏம்மா ஏம்மா பாரு, மாட்டு வண்டி போகுது பாரு.
மாட்டு வண்டியா அது? ஏண்டா
ஏம்மா அதுல வேலைக்கு போக போறேம்மா.
பலராமா இத பரப்பா. ஏய் அம்மா தானே,
அப்பா மட்டும் அது மாதிரி பண்றாரு. நான் அப்பா மட்டும் பண்றாரு வீட்டுக்குள்ள.
அப்படிதான் தவறா பேசக்கூடாது.
சரி அம்மா, நான் வந்துட்டுனா உன் செல்ல புள்ள யாரு? நான் தானே. பசி எடுக்குது அம்மா, சோறு போடுறம்மா.
இத பாருடா.
எலும்பு தோலுமா தரமா.
ஆமா ஆமா, நீ சாப்பிடறதே கிடையாது.
அப்படி சாப்பாடு பார்த்தா வாங்கி வச்சு அப்படியே மனசு புடிச்சுக்கின்னு காயில கூட ஒரு 16 இட்லி சாப்பிட்டேன். அதுக்கு மேல பசி எடுக்க மாட்டேன் எனக்கு. பாரு அம்மா, வயிறு கண்ணாடி வச்சு
என் பிள்ளைய பார்த்து கண்ணால போடுறீங்க, அதனால சுத்தி தான் நீ தின்னுட்டு தம்பி மீது பழிய போடுறியா? செய்யற மாதிரி ஏன்டா ஏன்டா மண்ணு தின்ற? ஏன் மண்ணு தின்ற? எதுக்காக தின்ற சொல்லு?
நாய் எடுத்து வாயில
ஐயோ ஏண்டா இப்படி ஒரு தவறு செய்யவே கூடாது.
கொண்டு பாரு போய்.
ஏண்டா அறிவு இருக்கா உனக்கு?
சரி போ, நான் தான் சொன்னேன் போ, நான் தான் சொன்னேன் போ போ.
மண்ணை தின்னலாமா? தின்னவே கூடாது. கண்ணா அண்ணன்
நாங்க விளையாட்டு வரோம், நாங்க விளையாட்டு வரோம் போ.
அண்ணா விளையாடலாமா மறுபடியா?
விளையாடலாம் விளையாடு, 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 விளையாடு. நாராயணகரி நாராயணகரி நாராயண
நாராயணகரி நாராயணகரி நாராயண.
நாராயணகரி நாராயண கோவிந்தா கோவிந்தா கோகுல ராதா ரமணா.
என்ன கண்ண மண்ணை தின்றா? கண்ணா ஏண்டா மண்ணை தின்னலாமா?
அடி அடி அடி.
வாக்காது வாய் தர வாய தர தரடா வாயே தரடா வாயே.
காற்றடித்தால் அவள் விடாவா, கடுமழையில் அவன் குடையாவான். காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான். ஆற்றால் அழுதால் அழுத கண்ணீர்க்கு அங்கே துடைக்கும் கையாவான் கையாவான். அழைத்தவர் குரலுக்கு வருவீரன் என்றான் கீதையிலே கண்ணன்.
என் அன்னையானவள் நான் இந்த மண்ணை தின்றவுடனே வந்தால் என்னை அடித்தார்கள். என் வாய் திறந்தவுடனே இந்த உலகம் அனைத்தும் என் அன்னை கண்களுக்கு தெரிந்தது. என் அன்னை முகம் இந்த உலகம் அனைத்தும் தெரிந்ததால் அதனால் என் அன்னையோ மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார்கள். என் அன்னைக்கு தெரிந்தது அனைத்தும் மாயையாக போகட்டும். ஓம் நமோ அம்மா அம்மா, எனக்கு பசிக்குதுமா இப்ப.
அண்ணா அண்ணா, என்னடா பலராமா, என்ன நடந்தது? பசிக்குதா? என்னப்பா?
தம்பி மண்ணை சாப்பிடலம்மா, நான் தான் மண்ணை சாப்பிட்டேன்.
அண்ணன் தாம்மா சாப்பிட்டேன்.
அப்படியா? சரி, இனிமேல் சாப்பிடவே கூடாது. இனிமே ஒற்றுமையோடு இருங்க, விளையாடுங்க.
அம்மா, நாங்க அரண்மனையிலே படுத்து உறங்குகிறோம்.
அப்படியா?
எங்களை பார்க்க யாராவது வந்தா அழைச்சிட்டு வாம்மா.
ம், சரிப்பா, படுத்து உறங்குங்க.
புறப்பட்டுமா? அம்மா புறப்பட, ஓடி வா, ஓடி வா.
தயிர் வாங்கலையோ? தயிர்
தயிர் வாங்கலையும் அம்மம்மா மோர் வாங்கலையும்.
தயிர் தயிர் தயிர்.
தயிர் வாங்கலையோ அம்மம்மா, மோர் வாங்கலையோ. தயிர் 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 தயிர். மேலே ஆட்டுது.
ஏமா என்ன மேலே ஆட்டுது கீழே மாட்டுது?
தப்பா புரிஞ்சுக்கிறீங்களா?
மேல ஆட்டுதான் கீழே மாட்டுதான்.
கம்முனி அடி பாப்பானே.
என்னதான் இது?
தப்பா நினைக்காதீங்க. மேல வந்து ஆட்டு தயிர் இருக்குது.
ஆட்டோட தயிர், ஆட்டை பால் கறந்து அதில் தயிர் செய்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆ,
கீழே வந்து மாட்டு பால் கறந்து தயிர் எடுக்கிறாங்க.
ஓ ஓ, அதனால் ரெண்டு விதமாக வச்சுருக்கிறீங்க.
அதைத்தான் அப்படி பாக்குறேன். ஆமாங்க.
ஆ ஆ.
தயிர் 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 வாங்கலையோ அம்மம்மா, மோர் வாங்கலையோ.
தயிர் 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 தயிருமா?
தயிர் வாங்கலையாம்மா? தயிர் ஏதே ஆயா, தயிர் வாங்கலையா?
டே தயிர் வாங்கியா? மோர் ஒரு வாங்கிறேன்.
கிளாஸ் 10 ரூபாய் ஒரு கிளாஸ்.
சித்தப்பா மோர் வாங்கிக்கிற 3 கிளாஸ் 10 ரூபாய்.
நான் வாங்க மாட்டேன். நைனா தயிர் வாங்குறியா? ஐயோ ஐயோ, காலையில இந்த ஊர்ல கால் எடுத்து வச்சம்மா. நல்லா வியாபாரம் ராமனு பார்த்தா ஒரு வியாபாரம் கூட ஆகுது. சக்காலத்துங்க யாரும் ஒரு ரூபாய் கூட போட்டு மப்ளராயா தயிர் வாங்கிக்கோ, நல்லா இருக்கான். மாட்டு தயிர் ஆட்டு தயிர் அப்படியே கலந்துருக்குது, வாங்கிக்கியா?
ஏய் எதுக்கு வருவே?
ஏய் ஏய் இங்க வாடியே.
ஏய் ஏய், என்ன ஊர் நீ? என்ன ஊர் நீ?
ஏ கவுனு.
ஐயோ, அடி மானவெறிய, அடி மான கிடக்கு பண்ண.
ஐயோ அடி மந்த வெளிய,
ஏய், இது யார் தெருவு?
அடி மாயாவரம்.
ஏய் யார் தெருவே?
வரலாமா? வரலாமா? அடியே பொட்டி ஒண்ணு வச்சு ஆண்டிக்கு வந்துடுறாளே.
ஆமா. ஏய் இன்னைக்கு யார் முறை?
ஆ ஏன் முரளி பொண்ணு?
யார் முறைடியா? அப்படியே போட்டுன்னு வச்சுக்க.
என்ன
இன்னைக்கு புதன்கிழமை ஏன் முறை மேட்டு தெரு.
ஐயோ, நல்லா கணக்கு பண்றீ, பரவாயில்லையே.
ஏ வாய் போட்டு டொக்கல்லிய மூஞ்ச பாரு அவளுக்கு.
ஆமாடி. என்னடியா?
வெதுங்க மேட்டு தருவியா தெருவு
ஏ அச்சர பக்கத்தா?
ஐயோ
மரியாதை கட்டுக்கோ.
ஏய் அச்சர பக்கம் போய் வீடு போடி பொண்ணே.
என்னடியா?
ஏய் என்னடி என்ன?
ஏய் என்ன உன் கதை தெரியாதா?
ஐயோ அப்படி ரொம்ப தெரியா கதை உனக்கு.
ஐயோ 3 4 ஏடு கட்டின தயிரை கலந்து விற்கிற மானங்கட்ட சக்காலத்தி உன்
ஐயோ எப்படி கண்டுபிடிச்சிருக்கிறேன்.
ஏய் நீ மட்டும்
கதையை சொன்னா அவ்வளவுதான்.
3 4 7 கட்ட தயிரை நான் வைக்கிறேனாமா?
ஒழுக்கமா என்ன? ஐயோ
இவன் என்ன இவளுக்கெல்லாம் என்ன பண்ணல அவனுக்கு? இந்த சக்காலத்துக்கு 2 பேரும் எப்ப கால் எழுதி வச்சு வச்சாளுங்களோ இந்த ஊர்ல.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ, அவ இருக்கிறா பாரு மோசமானவோ.
என்னடியா?
அவ காலடி எப்ப எடுத்து வச்சாலும் ஒரு ரூபா கூட வியாபாரமே ஆகல.
ஏய் தோக்கரா பார்த்தியா கிருஷ்ணமணிய, இவ கதையை சொல்லட்டா?
போடி.
கதியா
சோறு வடிச்ச தண்ணியை கலந்து விற்கிறா தயிர்ல.
நான் அடிய?
ஆமா ஆமாண்டி,
ஆமா,
ஏய் பொண்ணே
சோறு வச்ச தண்ணிய
அம்மா பால் மிஷின் விட்டாலும் சுத்தமா இருக்கும்.
வாய் சொல்ற
சாப்பாடு வச்ச தண்ணி மேல அப்படியே நல்லா மேல நிக்க பாரு, அப்படியே ஏடா அதை எடுத்து போட்டு வந்துடுறா தயிர் தயிர்னு.
அவ மோசமான பொண்ணு, அவளை பேச
ஏ நீலவேணிய, ஏன்டி வந்த?
என்னடியா? ஏய் என் பால் சுத்தமான
எதுக்கு வந்த? ஏன்டி
ஏ
பாலுடி.
யாரு
மேகலா, அதையா வந்த
நீ ஒன்னா ஏய் நீ ஒன்னா நீட்டா இருக்குமா அதை விட்டு பாரு.
என்னத்த
உன்னை நீட்டா இருக்குமா அதை விட்டு பார்க்க சொல்ல.
என்னத்தடிய?
நான் விட்டு நல்லா சிலுப்பு சிலுப்பு சிலுப்பிட்டேன்.
ஆமா, நான் முடிஞ்சு பொண்ணு
ஏ இந்த பால்காரன் என்ன விடுவாரடி எடுத்து நீட்டா.
என்னத்திய
உன்ன அதெல்லாம் தெரிஞ்ச அவளை கையில பிடிக்க முடியுமா?
டே ஒரு மிஷின் எடுத்து உள்ள விடுவாரடியா.
தெளிவா சொல்லி பொண்ணு, பாக்குற தப்பா நினைக்க மாட்டாங்களா?
ஏய் இதுக்குத்தான் அவளை இந்த தெருவுக்கு வராதடி,
டே பால் கெட்டு போயிடும் தண்ணி கலந்து தானே விடுவேன். அந்த மிஷினை சொன்னடியா.
அவளை ஓதிரி அவளை.
அவ குடும்பத்தை கெட்டுருவா, அவளை இட்டுன்னு வர்றாதுன்னு சொன்னேன் நானு.
ஆமா, என்னடி பழக்கம் உனக்கு?
ரெண்டு பேரும் ஜதை போட்டு வரீங்களா?
ஐயோ
ஜதை பரவாயில்ல, இவளுங்களுக்கு விஷயமே தெரியல.
ஜதியா? ஏய்
தேவை உட்காரு.
கேள்விப்பட்டியா?
ரொம்ப கலக்குறாளுங்களே, என்ன கலக்குறாளுங்க?
என்னது எனக்கு ஏன் ஊரு கதை? நான் எந்த ஊரு வம்புக்கும் போறது கிடையாது, எந்த தும்புக்கும் போறது கிடையாது.
உனக்கா உனக்கா
என் வேலை உண்டு, என் வீட்டுக்காரர் உண்டுன்னு
பொண்ணே? டே வா உட்காரு.
நீலவேணி
உனக்கா கல்புரம் தான் காட்டணும் உனக்கு. ஐயோ எம்மா கோயந்த, நான் கொய்யா வேண்ட பயந்துட்ட காட்டி நீ சொல்ற பத்தியா?
ஒரு மண்ணை மாதிரி அடிச்சிருவேன் நானு.
ஒண்ணு தெரியல பாப்பா போட்டுச்சான் தாப்பா.
டே குட்டி,
பொண்ணே கம்முனு ரீ,
ஏ
இதை பச்சுக்கிறியா நீ?
இவனுக்கு எல்லா விஷயம் எல்லாம்
ஏய்
நீ சாப்பாடே போட மாட்டியாமே.
சரி இரு,
தட்டி கட்டி குடும்பம் நடத்துறியாம நீ தான்.
அவ தட்டி கட்டுறாள.
அப்படி எப்படி ஆற
எதுக்கு நீ சிரிச்சு கிடப்ப, பல்ல கட்டி கிடப்ப நீ?
ஏ
ஒரு ரகசியம் வந்துக்குது. நம்ம என்ன கேட்டு அப்படி நைஸா கேட்டுன்னு வந்துடலாம். டேய், தயிர் மேல கை வைக்காத, மரியாதை கட்டி ஏன் பாக்குற?
நல்லா
அப்படியே பாருங்க.
ஏய், அவ கண்ணு பட்டா தயிர் அப்படியே கலங்கி போடும்.
இவ மூஞ்ச பாரு நல்லா அவளுக்கு. நீலவேணி, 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 சாப்பிட்டியா?
மோர் ஆயிடுண்டி.
சாப்பிட்டேன்டி முனியம்மா.
கிருஷ்ணவேணி, நீ சாப்பிட்டியாடியா?
சாப்பிட்டுண்டி.
பசியா இருப்பீங்க. இருந்தாலும் கீழ்த்தெருவு போன பாரு, 30 ரூபாய்க்கு வியாபாரம் ஆச்சு.
30 ரூபாய்க்கு தானா?
ஊர்ல ஏன் வாங்குறாங்க?
உனக்கு கேப்பாரா மேப்பாராமா? ஊரை சுத்தி போவீங்க, சுத்திட்டு ஊரு பூரா மோர் வித்துட்டு வருவீங்க.
வாய் மூடு. உன்னாங்க ஓடி போடுவேன்.
அத்தை விட்டாலும் கெதின்னு ஐயப்பன் வீட்டுக்கு போனேன் அவளுக்கு.
ஐயோ, இவ வாய வேற யாரோ கிளறி விட்டுட்டாங்கம்மா. இவ வேற அப்படியே கீச்சு மூச்சுன்னு கீச்சாங்குருவி மாதிரி கத்தி கிடக்குறேன்.
பின்ன ஆத்திரம் வரல. நான் வர திரும்பி சக்கா தரல மாட்டான். சரி அதெல்லாம்
ஏய், அதெல்லாம் போட்டு இருடி.
என்னடிய
ஏதோ முக்கியமான விஷயம், முக்கியமான விஷயம். நீ என்னடி அது?
அவளுக்கு
என்னடி
கேட்டுக்கணியா கதைய? ஒண்ணும் தெரியாத நான் ஒரு மூலையில உக்காந்துங்க தான் எனக்கு தான் தெரியுமா? நீ தான் கமுக்கமா அமைதியா இருக்கிற, அதனால உனக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, என் வீட்டு முன்னாடி அனைவரும் ஒன்றா சேர்ந்து யார் வீட்டு கதையை பேசுறீங்க?
யார் வீட்டு கதைய? உன் வீட்டு கதையை தான் பேசுறோம்.
என் வீட்டு கதையை பேசுறீங்க.
உனக்கே தெரியாதுக்குது நியாயமா இது நீதியா?
என்னது?
நீதியான்னு கேக்குறேன் நானு.
ஏய், ஆமா,
ஆமா.
என்ன கேட்க போற?
வந்தமா தயிர் வித்தமா வேலையை பார்த்த மாதிரி
ஐயோ போச்சுடி அம்மா, ஐயோ ஐயோ போச்சுடி அம்மா, ஐயோ
ஐயோ பொண்ணு ஏந்திரியே,
ஏய், நான் சொன்னனா
போச்சுடி.
அது எடு.
இல்லையா?
நான் அப்பவே சொன்னேன் அவளை இழுத்துட்டு வர்றாதடி, மொத்தத்தையும் கொட்டிட்டா பாரு.
ஏய், நான் அப்பவே சொன்னேன்டி அம்மா.
அடி பாவி, அடி பாவி, கொட்டி அடி தயிர் கொட்டி.
என் தயிர் பத்திரண்டி அம்மா.
எல்லாம் இவன் முகத்தை அதை தாண்டி இவன் முகத்துல முழிச்சுனா இல்லையா மோர் ஃபுல்லா கொட்டி போச்சு.
ஐயோ
ஏண்டி
நல்லா பொல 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 பொலன்னு சொல்லிக்கிட்டடியா.
ஏந்திரி மேல
ஏய், எல்லாம் கோல்டன் கவரிங்க என்ன? இங்க பாரு, மண்டியில இருந்து மூக்குல இருந்து கழுத்துல இருந்து
ஏண்டி
என் வீட்டுக்காரனுங்கிறானே காரி மிச்ச பையன் கந்துடு.
ஏய், எங்க பாருடி, அதெல்லாம் போட்டோம்.
அவன் இன்னத்துக்கு அவன் அந்த போட்ட பையன்.
அவளை பாத்தியா? ஏய், அந்த யசோதா பாத்தியா?
மூடு வாய. என்ன
போன மாசம் கூட நம்ம கூட தயிர் வித்துருந்தா.
ஆமாடி.
ஆனா இப்ப அவர் இருக்கிறத பாத்தியா? ஏய், அவ குடிசை விடல கோபுரம் ஆயிடுச்சா. ஒரே நகையும் பணமா இருக்கிறா.
கேட்டுக்கணியா என்ன ஒரு இது வேணா
ஏய், அதெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
அவங்க வீட்டுல ஏதோ ஒரு புள்ள பிறந்திருக்குதாண்டி.
குழந்தைகளா ஒன்னா சேர்ந்தா ஒரு குடும்பத்தை கட்டுவோம்.
வாய மூடு. புள்ள பிறந்துக்குதா புள்ள கம்முடி. அவ என்னை விட நாங்க கம்மியா தான் போட்டுக்கிறேன். என் புருஷன் எடுத்து போட்டுக்கிறான் பாரு நல்லா. எப்படி பாத்தியா?
ஏய் ஏய் காதுல காதுலதா
காதுலையா?
ஏய் அதெல்லாம் கவரிங் டுபாக்கூருடி.
இப்பதானே கேட்டா கைட்டு கொடுத்துட்டு
டேய்
ஏச்சி அதெல்லாம் போட்டோம்.
வந்துக்கிறேன்.
ஏய் அந்த குழந்தை பிறந்த நேரம் இங்க பாருடி, தீராத நோயா இருக்கிறவங்களா போன உடனே தீர்ந்து போதா, ஏழையா இருக்கிறவங்களா பணக்கார ஆயிடுறாங்களா, என்ன கஷ்டம் இருந்தாலும் அந்த குழந்தைய போய் பார்த்தா உடனே தீர்ந்துதாண்டி.
ஐயோ நீலவேணி,
என்னடி
என் மனக்குறைய நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்?
மணக்குள விநாயகர் கிட்ட போய் சொல்லிட்டு வா.
இங்க பாருடி, தீராத வினைகள்லாம் தீர்ந்து போவன்னு சொல்றேன், மனசுல உள்ள கஷ்டம்லாம் தீரன்னு சொல்றேன்.
என்னடி?
இங்க பாருடி, எனக்கு என் புருஷனுக்கு கல்யாணம் ஆகி 13 வருஷம் ஆகுது.
ம்
அந்த பொட்டை பையனை கட்டி நான் என்ன சுகத்தை அனுபவிச்சேன்?
ஆமா சரி சரி.
ஒன்னும் கிடையாது. இங்க பாருடி, இந்த வயித்துல ஒரு புழுவை ஒரு பூச்சோனா உண்டாச்சா?
உன் வீட்டுக்காரர் வெளிநாட்டு வேலை. ஏய் நீ சொல்றது வாஸ்தவம் தான்.
ஆமா,
கல்யாணம் ஆன மறுநாள் மிலிட்டரி வேலைக்கு போனாரு உன் புருஷன்.
போனவன் போனந்தான் அப்படியே டாட்டா காட்டு பூட்டாண்டி. எனக்கு
அவர் அங்க இருக்கிறாரு, நீ இங்க இருக்கிறாரு, எப்படி வரும்?
அவன் வருவானோ வரமாட்டானோ இல்ல அங்கே செத்துருவானோ தெரியல.
ஏய் அதெல்லாம் போட்டேன்டி. இந்த குழந்தைய போய் நம்மள பார்த்தா ஏய் நம்மளோட குறைங்கள தீரும்.
ஏய்
அதனால யசோமா போய் கேட்டு பார்க்கலாம்.
வாங்கடி பாக்கலாம்.
ஏம்மா ஏம்மா என்னம்மா?
இங்க வாங்கம்மா, உங்களுக்கு
யசோதம்மா
என்ன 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 என்ன
ஆமா, ஒரு முக்கியமான விஷயமா
சொல்லு. வந்துட்டேன்.
உங்க குழந்தை பிறந்திருக்காங்க உங்களுக்கு.
என் மக பிறந்திருக்கா எனக்கு கண்ணு.
அம்மா
கண்ணனை பார்க்க விட மாட்டேன்.
ஏன் ஏன்
ஏன்னா என் மகனை பார்த்த உடனே நீங்க கண்ணு கண்ணு வச்ச விடு, உங்க கண்ணு பட்டுடும்.
அம்மா
அம்மா இவ கண்ண புள்ளைங்க.
அதெல்லாம் கிடையாதும்மா. எங்களுக்கும் பல குறை இருக்குது, வெளியே சொல்ல முடியாத குறை எல்லாம்.
எனக்கு பெணா கொஞ்சம் குரலாங்குதும்மா.
அதனால உன் பிள்ளைய பார்த்ததும் ஒரே ஒரு அப்படியே தூரம் நின்னு அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு போயிடும்.
ஒரே ஒரு முறை பார்த்துட்டு பாருன்னு சொல்றீங்க.
அம்மா,
என் வீடு தேடி வந்திருக்கீங்க. இருந்தாலும்
அவங்க பார்க்க வந்திருக்கிறாங்க. உன் பிள்ளைக்கு நான் சுத்தி போட மாங்காய் எல்லாம்.
சரி, ஒரு முறை இருங்க. என் மகன் கண்ணன் அழைக்கிறேன். ராஜா.